அதான் தெரியும், இது வரலாற்றுல மிகப்பெரிய கொடுமை. இனம் வந்து எவ்வளவு தூரம் வீழ்த்தப்பட்டிருக்கிறது, எவ்வளவு தூரம் விழிப்புணர்வு என்பதற்கு இதுவே ஒரு சான்று.
வரலாற்றில் மிகப்பெரிய கொடுமை ஒரு இனம் எவ்வளவுக்கு வீழ்த்து
எங்களுடைய இறை
எங்களுடைய இறை தமிழ் தமிழ் கடவுள் என்றாலே முருகன்.
தமிழ் கடவுள், தமிழ் இறைவன் என்றாலே முருகன். அப்படி இருக்கும்போது எங்களுடைய இறைவன் கோயிலை கட்டினது நாங்க, உள்ள இருக்கிற இறைவன் எங்களுடைய மொழியில வழிபாடு இருக்காது, எங்கள் தாய்மொழியில குடமுழுக்கு இருக்காது. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், எவ்வளவு ஒரு வெற்று முழக்கம். பள்ளிக்கூடத்துல இருக்காது, வழக்காடு மன்றத்துல இருக்காது, வழிபாட்டு தளத்துல இருக்காது, நாட்டுல இருக்காது, தமிழர் நாட்டுல இருக்காது, ஏட்டுல இருக்காதுன்னு எப்படி தாய்மொழி வாழும்? தாய்மொழியை இழந்துட்ட எந்த இனம் இங்க உலக வரலாற்றில் வாழ்ந்து? எவ்வளவு பெரிய கொடுந்துயரம் பாருங்க. தெரியாம நடக்கலாம். எவ்வளவு ஆண்டுகளா பாருங்க. நாங்க ஒவ்வொரு முறையும் வழக்கு போட்டு அந்த உரிமையை பெற்று பெற்று பெருவுடையார் கோயிலா இருந்தாலும் எங்க இருந்தாலும் நாங்க ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் போய் இம்முறை எழுபத்தாறு குண்டங்கள், அது அந்த எழுபத்தாறுலயுமே வந்து ஒரு ஒரு கும்பத்துல கூட தமிழ்ல மந்திரம் ஓதப்படும். இது எப்படி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு இனத்தின் அடிப்படை உரிமை அது. தாய்மொழியில் வழிபாடு என்பது அடிப்படை உரிமை. அதை கேட்டு போராட வேண்டிய நிலைமையில் திராவிட ஆட்சியாளர்கள் அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நாங்க ஆயிரக்கணக்கான கோயில்கள்ல குடமுழுக்கு நடத்தி என் அன்னை தமிழில் நடத்துனீங்களா அதானே பேச்சுங்க. அனைத்து சாதியும் அர்ச்சகராகிறதுல இல்லை, அங்கே என் அன்னை தமிழில் அர்ச்சனை நடக்குமாங்கிறதா அங்க இருக்கிறது. எங்கேயோ பெத்தலேம்ல ஜெருசலேம்ல பிறந்த இறைமகன் இயேசு, அவர் மொழி அரமாய்க்கு, அவர் தாய்மொழி அரமாய்க்கு. அவருக்கு இங்க இருக்கிற தேவாலயங்கள் எல்லாம் பரலோகத்திலிருந்து எங்க பிதாவேங்கிறதே மாற்றி இங்க இருக்கிற இளம் குருமார்கள் வந்த பிறகு விண்ணுலகிலுக்கும் என் தந்தையேன்னு வழிபாட தொடங்குறார். பிதாசுதன் பரிசுத்தாவியே கிடையாது, தூக்கிட்டாங்க. தந்தை மகன் தூய ஆவிங்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. அவருக்கே தமிழ்ல மந்திரங்கள் ஓதப்படும். நிறைமொழி மாந்தர் மறைமொழி தானே மந்திரம் என்பாங்கிறார். நாங்கள் நிறைமொழி மாந்தர்கள், என் தாய்மொழியில் இல்லாத ஒரு நற்சொற்கள் மந்திரங்கள் என்ன இருக்குது? அவை என் அவ்வையின் தமிழள்ளி பருகவே நான் வந்தேங்கிற முருகப்பெருமானுக்கு முதல் தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த எங்கள் இறைக்கு எங்கள் தாய்மொழியில வழிபாடு இருக்காது, நன்னீராட்டு இருக்காது அப்படின்னா குடமுழுக்கு இங்க கும்பாபிஷேகம், அதுல கூட கும்பாபிஷேகம் அந்த சொல் கூட தமிழ் இல்லை. ஒரு குடமுழுக்கென்றோ நன்னீராட்டு என்றோ சொல்றது இல்லை. இந்த கொடுமையை வந்து இந்த தலைமுறையில நாங்க நின்று எங்கள் எங்கள் இறைக்கு முன்னாடி போராட வேண்டியது.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று திருமூலர் வாழ்றான் எங்க மூதாதை. தமிழே என் தாய், என் இறையே தமிழ் தான், முருகனே தமிழ் தான். தமிழ் எப்படி தமிழை விட்டு எப்படி முருகனை பிரிப்பீர்கள்? இல்ல முருகனை விட்டு எப்படி தமிழை பிரிப்பீர்கள்? எங்கள் சமயம் சைவம், சைவமும் தமிழும் தலைத்து ஓங்குக என்றால் மடங்கள் என எழுதி. சைவத்திலிருந்து தமிழை பிரிக்க முடியாது, தமிழிலிருந்து சைவத்தை பிரிக்க முடியாது. அந்த இறைக்கு தமிழ மந்திரம் ஓதப்படாது என்பது எவ்வளவு பெரிய வரலாற்று கொடுமையும் துயரமும். இதை சகித்து கொண்டு தமிழ் சமூகம் போயிட்டு இருக்கு. வரலாற்றில் வழிபாட்டிலிருந்து தாய்மொழி வெளியேற்றப்படுது, வழக்காடு மன்றங்களிலிருந்து வெளியேற்றப்படுது, படிப்பகங்களிலிருந்து வெளியேற்றப்படுது. பயிற்சி மொழியாக இல்லை, பாடமொழியாக கூட இது தாய்மொழி இல்லை. இப்ப தமிழ் எழுத படிக்க தெரியாத, பேச தெரியாத பல தலைமுறை உருவாகி கொண்டிருக்கும் போது ஒரு இனம் அழிந்து விடும். அப்புறம் இனம் அழிந்தால் நான் யார்? அப்போ ஒரு முகவரி அற்றவன் எப்படி நாடோடியா தெரு தெருவா எங்கே போகணும்னு இலக்கு தெரியாம அலைவானோ, அப்படி முகம் தொலைந்து அடையாளம் தொலைந்து ஒரு ஊரா போய் அலைய வேண்டியதுதான். நான் யாருன்னே எனக்கே தெரியும். கொஞ்சம் நஞ்சம் உயிர் போட்டிருக்கிறோம். இன்னைக்கு நான் யாருன்னா நான் தமிழன் அப்படின்னு நான் சொல்றேன். அது இல்லாம அதுக்காக தான் இந்த போராட்டம். இது போராட்டம் இல்லை, எங்கள் உரிமை கோரிக்கை. இன்னைக்கு நிறைவேற்றலைன்னா இந்த ஆட்சி நிறைவேற்றாது. இந்த ஆட்சி எப்படி, இந்த ஆட்சிகள் நிரந்தரமா இருந்துருமா? உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்லை, மாறும். நாளைக்கு எளிய பிள்ளை இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்க இந்த பிள்ளைகள் எங்கள் கையில் அதிகாரம் வந்துச்சுன்னா இப்படித்தான் நீங்க செஞ்சிருவீங்களா, இப்படி செய்வீங்களான்னு கேட்கிறேன்.
இந்த பொதுக்கூட்டத்துக்கு பல கட்டுப்பாடு இருக்காங்க. ஆயிரம் பேருக்கு மேல கூடக்கூடாது அப்படின்னு பல கட்டுப்பாடுகளோட தான் இந்த அனுமதி அளிச்சிருக்காங்க.
அப்படி ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு போட்டீங்களா? அப்படி மதுரையில் நடக்கப்படுகிற முருகன் மாநாட்டுக்கு போடுவீங்களா? இல்ல திமுக அதிமுக கூட்டங்களுக்கெல்லாம் அப்படித்தான் போடுவீங்களா? கூட்டம் அதிகமா வரும்னா கூட்டம் அதிகமா வர்றதுதான் கூட்டம் போடுறது. யாருமே கூட்டத்துக்கு வராதீங்கன்னு கூட்டம் போடுவாங்க யாராவது? இப்படி ஒரு உனக்கு உங்களுக்கு தெரியாதா காவல்துறையின் வேலை என்ன?
இல்ல,
காவல்துறையின் வேலை என்ன? நான் இன்னைக்கு நேற்று கூடலையே பதினஞ்சு ஆண்டுகளா என் கூட்டம் வந்துட்டு தான் இருக்கும். உங்களை மாதிரி காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து தலைவர் பேசும்போது எந்திரிச்சு போனாங்க கூட்டம் எங்கேயாவது பத்திரிக்கல?
அப்ப எதனால உங்களுக்கு இந்த ஒரு தடை? அது
அச்சம்தான், பயம்தான். உங்களுக்கும் தமிழுக்கும் தொடர்பு இல்லை. நீங்க தமிழுக்காக ஒப்பு கழுவீங்க, நாங்க உளமாற அழுவோம். தமிழ் தாயின் பிள்ளைகள் நாங்க. என் தாய் மரணப்படுக்கையில் படுத்திருக்கிறாள், அவளை காப்பாற்ற வேண்டும் என்று அவள் பிள்ளைகள் நாங்க துடிக்கிறோம். உங்களுக்கு அப்படி இல்லை, அவ இறந்தா என்ன ஒப்பு கழுவீங்க, நாங்க உளமாற அழுகிறோம். அந்த அச்சம், அதை பேசுறது இதை பேசணும்ல. தமிழிலிருந்து வந்ததுதான் கன்னடம்ங்கிற போது கிளர்ந்து எழுந்து கன்னடர்கள் தான் போராடினாங்க. இந்த வரலாற்று உண்மையை ஒத்துக்க கூட அவங்களுக்கு மனதில்லை. ஆனால் இங்கே அந்த மாதிரி போராட்டம் எவரும் யாரும் தமிழர் இல்லை. அங்க சீதாராமையாவும் துணை முதல்வர் சிவகுமாரும் கொந்தளிக்கிறாங்க. இங்கே துணை முதல்வர் முதல்வரும் பேசின செய்தி ஏதாவது காட்டுங்க. ஏன்னா மொழிக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. என் மொழி செத்தா என்ன, இருந்தா என்ன, வாழ்ந்தா என்ன?
எங்களுக்கு குடும்ப தலைவிக்கு ஐநூறு ஆயிரம், படிக்க போற பிள்ளை என் தங்கச்சிகளுக்கு ஒரு ஆயிரம், தம்பிகளுக்கு ஒரு ஆயிரம். இந்த தேர்தல் நெருங்கும் போது ஒரு ஐநூறுரூவா கூடும், ஆயிரத்தி ஐநூறுரூவா கூடும். வேற என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க? கொடுமை. எவ்வளவோ எவ்வளவோ வரிகள் இருக்குது, உயர்ந்து குறையல. மின் கட்டணம் குறையல, சொத்து வரி குறையல, கேளிக்கை வரி எட்டு இப்ப எட்டுல இருந்து நாலு விழுக்காடு குறையுது. இந்த நாட்டுக்கா அவங்க வீட்டுக்கா? சினிமாவுக்கு கேளிக்கை வரி, வரியே கேளிக்கை வரி, பொழுதுபோக்கு வரி. அந்த வரியை குறைக்கிறீங்க, யாருக்கு பயன் தரும்? யாருக்கு பயன் தரும்? மொத்த திரைப்படமும் உங்க கையில இருக்கு, துறைத்துறையே உங்க வீட்டுல இருக்கு. நாட்டுல யாருக்கு யாரும் படம் எடுக்க முடியுமா? எடுத்தா வெளியிட முடியுமா? திரையரங்கு தருவீங்களா?
இல்ல, தமிழகத்தில் வந்து தொடர்ந்து இந்த பாலியல் தொல்லையால் பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டு வராங்க. அந்த சம்பவம் அப்பப்போ நடந்துகிட்டே இருக்குது. இதை பத்தி ஒரு
அதிகாரத்தில் இருப்பவர்கள், அவர்கள் ஆதரவாளராக இருப்பவர்கள், அவர்களுடைய செல்ல பிள்ளைகளா இருப்பவர்கள் தான் அதுல அதிகமா ஈடுபடுறாங்க. அரக்கோணத்துல பாதிக்கப்பட்ட ஒரு தங்கச்சி பதினஞ்சு இருபது நாளா ஒவ்வொரு ஊடகமா உட்கார்ந்து பேசு, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? என்னை மாதிரி இருபது பெண்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. ஏதாவது நகர்ந்ததா? குற்றப்பதிவாது நடந்ததா? முதல் தகவல் அறிக்கையா பதியப்பட்டதா? ஏற்கனவே பாதிக்கப்பட்ட ஒரு அண்ணா பல்கலைக்கழக தங்கச்சி கொடுத்த முதல் குற்ற தகவல் அறிக்கையை நீங்க எஃப்ஐஆர் என்ன பண்ணீங்க? வெளியிட்டீங்க. உலகத்துல எங்கேயாவது அந்த மரபு இருந்திருக்கா? அதை மறைச்சு வச்சு அந்த பொண்ணின் கண்ணி, அந்த பெண்ணினுடைய கண்ணியத்தை, அவளுடைய மானத்தை காப்பாற்றி அந்த உரிய மேல நடவடிக்கை எடுத்துருங்க. அதுக்கு தான் காவல் துறைன்னு பேர். காவல்னு அது தேவை, காவல்னு இது எப்படியா? குற்றவாளிகள் வந்து அது ஒரு குற்றம் வந்து தடுக்கப்படலைங்கும் போது துணிஞ்சு, அது ஒரு குற்றமாவே கருதப்படலைங்கும் போது துணிஞ்சு செய்யும். இதை போய் பேசி என்ன
திமுக நான்காண்டு சாதனைகளை பத்தி என்ன எப்படி பாருங்க? அவங்க நான்காண்டு சா- சாதனை தொடரட்டும், இன்னும் பல ஆண்டுன்னு இருக்காங்க.
ஆட்சியாளர் நான் நான் கேட்கிறேன், நான்காண்டு சாதனை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை தவிர, மாண்புமிக்க தமிழர் முதல்வர் அவர்கள் அவருடைய சகாக்களை தவிர, வெகுவான என் மக்கள் யாராவது நீங்க நீங்க ஆட்சியில நீங்க யாரும் இல்லை, சரி உங்களை விட்டுருங்க. ஊடகவியலாளர்கள் நீங்களே, நான் உங்ககிட்ட எழுப்புறேன், இவ்வளவு கேள்வி என்கிட்ட எழுப்புறீங்க. இந்த நான்காண்டு கால ஆட்சியின் சாதனைன்னு ஒண்ணு எனக்கு சொல்லுங்க சொல்லுங்க. நான் வேதனை என்னன்னு நான் பற்றி எழுப்புறேன், சோதனை என்னன்னு சொல்லுங்க. ஒண்ணு சொல்லுங்க, சாதனை ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க. நாட்டின் பாதுகாப்புக்கு எல்லையில் நின்று செத்து வந்தவனுக்கு இவர்கள் கொடுத்த ஊக்கத்தொகை என்ன? குடும்ப பாதுகாப்பு நிதி என்ன? கள்ளச்சாராயம் குடிச்ச செத்தவனுக்கு கொடுத்த நிதி என்ன? அந்த நாடு எதை நோக்கி நகருதுன்னு சொல்லுங்க, எதை நோக்கி நகருதுன்னு சொல்லுங்க. ஒரு சாதனையை சொல்லுங்க, ஒரு சாதனை.
இடி ரைடு வந்தா ஓடி போய் நிற்பீங்க. மூன்று ஆண்டுகளா நிதி ஆயோகத்துக்கு போகாத நெஞ்ச நிமித்தின என் முதல்வர் இடி ரைடு வந்தோடனே போல வந்து அமலாக்கத்துறை சோதனை வந்தோடனே உடனே போய் கையை பிடிச்சி மாட்டு தரகர் போல மோடியோட நின்று பேசுவீங்க. இங்க வந்தவொடனே ஆ எதிரி எங்களுக்கு நிதியே தரவில்லை, கையை பிடிச்சி இருக்கும்போது கேட்டுக்கலாம்ல, கொஞ்சம் நிதி கொடுத்து விடுங்கன்னு. நீங்க அங்கே போய் நிதியை விடுதலை செய்யுங்கன்னு கேட்கலையே, உதயநிதியை விடுதலை செய்யுங்கன்னு தான் கேட்டுருந்தீங்க. நீங்க ஒரு சாதனையை உங்களால சொல்ல முடியல பத்தியில.
சார், நாளைக்கு கல் இறக்குற
ஒரு ஒரு சாதனை ஒரு சாதனை என்ற கேள்வி கேட்கறது இருக்குது. நீங்களும் நாட்டின் குடிமக்கள்ல இந்த நாட்டின் நான்காண்ட சாதனையில் வாழ்ந்த பெருமக்கள், அந்த சாதனையில என்னப்பா இவ்வளவு செஞ்சுட்டாங்க சொல்லுங்க. சாதனை கிடையாது, இது சோதனை வேதனை, அதை தான் சொல்லணும்.
தொடரட்டு பல்லாண்டுன்னு சொல்லியிருக்காங்க.
சார், பன்னிரெண்டாம் ஆண்டு சாதனையில கொஞ்சம் அகமதாபாத் விபத்து குறித்து கொஞ்சம் சொல்லுங்க
சார், இந்த கல் இறக்கும் போராட்டம்
அது விபத்து, அதுல போய் அது பெரும் துயரம் தோய்ந்த ஒரு விபத்து. அதுல போய் கருத்து சொல்றது விமர்சிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுல பயணம் செஞ்சவங்களோடு இல்லாம படிச்சுக்கிட்டு இருந்த மாணவர்கள் அந்த கட்டடத்தின் மேலே மோதி செஞ்சுட்டாரு. எதனால நடந்தது, ஏன் எப்படி பார்த்தாலும் வரலாற்றில் துடைத்து எறிய முடியாத துடைக்க முடியாத ஒரு பெரும் துயரமும் ஒரு விபத்து. அது அதுல பறந்தவர்களுடைய கனவு, யாரு வேணும்னு இதை செய்ய மாட்டாங்க, அது போய் பேசிட்டு கூடாது. அதுக்காக நம்ம மிகவும் வருந்தணும், இன்னும் நம்ம கூடுதலா கவனமா இருக்கணும்.
சார். ரெண்டு
அது அதை தான் நம்ம செய்யணும். அது ஏன்னா இதுல போய் எல்லாத்துலயும் எதையாவது ஒரு கருத்து சொல்லணும்னு போயிட்டு
சார் ரெண்டு நாளைக்கு
சார் கல் இறக்கும்
கல் இறக்குற
கல்லறை
கல்
போராட்டம் நாளைக்கு.
கல் இறக்கும் போராட்டம் நீங்க அறிவிச்சிருக்கீங்க.
இதான் இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் நாங்க போராடி போராடி பெற வேண்டியது இருக்குது.
இந்த விதத்துல போராட்டம்.
கல் ஏதோ இது நானும் எங்க ஐயா நல்ல சாமியும் எங்க பாண்டியன் பனையேறி பாண்டியனும் நாங்க கண்டுபிடிச்ச மாதிரி பேசிட்டு புதுசா நாங்களே ஊழல் போட்டு காய்ச்சுற மாதிரி.
சார், உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கா? நீங்க அதை மீறி பண்ணுவீங்களா?
அதெல்லாம் நீங்க இந்த கூட்டத்துக்கு மட்டும் அனுமதி தரல. நான் என்ன சொன்னேன்னு கேளுங்க. அனுமதி கொடுத்தா ஒரு ஐயாயிரம் பேர் கூடி கலைவோம் போவோம், அனுமதி எல்லாம் மொத்த பேர் ஏறி வருவோம். தடைனால் அது உடைதான், சிறை என்றால் அதை நிறைதான். அது என் பரம்பரை பழக்கம். இதுல போய் அஞ்சுறதும் அடி பண்ணி விடுறதும் எங்கள் மரபுலே கிடையாது. அதை நீங்க போயிட்டு பணம் ஏன் பணம் நான் ஏறுவேன், வெறுங்கையோட இருக்க மாட்டேன், பாளையர் வளவோட வேற இருப்பேன். அதையும் நீங்க பார்க்கலாம். என்ன நீ ஒரு கேள்விதான். இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் கல் இருக்கும்போது என் மாநிலத்துல மட்டும் ஏன் தடை? கல் விஷம் என்றால் அப்ப டாஸ்மார்க் இருக்கிற சரக்கு என்ன மிளகு ரசமா?
சார், இந்த புதிய தமிழகம் வந்து சார், புதிய தமிழக கட்சி வந்து இல்ல நீங்க எனக்கு அனுமதிக்க கூடாது, கல்லுல விஷம் இருக்கு, இது வந்து அது ஒரு கடையில விற்கக்கூடிய பொருள் இல்ல அப்படின்னு எல்லா கட்சிக்கும் கொடுத்துருக்காங்க.
யார் அவரை விடுங்க, அதை விடுங்க. நீங்க என்ன கேள்வி கேட்டீங்கன்னா அதை எங்க அண்ணன் அண்ணன் குடிச்சிருப்பாரு, அவருக்கு விஷம்னு தெரியுது, அதனால அவர் சொல்றாரு. நான் குடிச்சா அது விஷம் இல்லை, அது இயற்கை. அதாவது ஆடு மாடுகளிலிருந்து வர்ற பால். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பனம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் அது மூலிகை சாரா இல்லை, அதை மட்டும் தெரியும். இவளோண்டு அருகம்புல் உடலுக்கு நல்லதுன்னு குடிக்க சொல்ற நீ, இவளோண்டு கோ கோதுமை புல் உடலுக்கு நல்லதுன்னு குடிக்க சொல்ற நீ, அது எவ்வளவு பெரிய புல்?
இயற்கையின் அருங்கொடை கல் என்பது. அது ஏன் நீங்க கல்லுன்னா ஒரு கொச்சை வார்த்தையா இருக்கு? மூலிகை சாறு, பனம்பால்னு சொல்லு, தென்னம்பால், என் தாயின் மார்ல பால், பசும்பால், எருமைப்பால், ஆட்டுப்பால், பனம்பால், தென்னம்பால். கொஞ்ச நாளைக்கு தானே, கொஞ்ச நாளைக்கு தானே, பத்து மாசத்துல எப்படி தேர்தல் வரதானே போகுது. நீ பனை என்பது பனை, பனை என்பது தென்னை என்பது வாழை என்பது கரும்பு என்பது ஆடு மாடு வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு செய்தல், மீன் வளர்த்தல், இதெல்லாம் வந்து வேளாண்மையின் விரிவு. வேளாண்மையின் விரிவு. இது தொழில் அல்ல, எங்கள் வாழ்வியல், எங்கள் பண்பாடு. அதை நீ செய்யாதென்றால் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒரு மது இருக்குது. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, அங்க சாம்பியன் இருக்குது, அங்க ஒயின் இருக்குது, அங்க ரம் இருக்குது, ஜின் இருக்குது. எங்கள் இனத்திற்கு ஒன்று ஒரு இது இருக்குது, அது இந்த கல். அவ்வையும் அதிகமானும் கல்லுண்டு கொண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள்னு பாக்கள் இருக்குது. சங்க இலக்கியத்துல பா இருக்குது. நாட்படு தேரல்ல கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் பாடிய பாக்கள் இதெல்லாம் எடுத்து பாடுறாரு. அவ்வளவு எல்லாம் இருக்குது. சும்மா என்னுடைய வாழ்க்கையோட இணைந்த ஒன்று கல் உணவின் ஒரு பகுதி, அது மதுவல்லன் தான் அரசியல் சாசனமே சொல்லுது. எங்க ஐயா கல்லு நல்லசாமி எத்தனை முறை தர்க்கத்துல அவரோட தர்க்கம் பண்ணி வெல்லுங்க, நான் பத்து கோடி தர்றேன்னு பரிசு வேற அறிவிக்கிறார். பேசணுங்கிறதுக்கு பேசுவாங்க. அதை கல் ஏன் தடை செய்யப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுல? கேரளாவில் இருக்கா இல்லையா? யாராவது கேரளாவில் இருக்கா இல்லையா? ஆந்திரால இருக்குல்ல, கர்நாடகால இருக்குல்ல, புதுச்சேரியில இருக்குல்ல, இந்த ஊர்ல ஏன் இல்லை? இந்த ஊரில் மட்டும் கல் மதுவானதுக்கு காரணம் என்ன தானே கேட்கணும். ஜல்லிக்கட்டுக்கு திடீர்னு நீ தடைன்னு கொண்டு வருவ, ஏன் கொண்டு வருவ? என் மாடு இருந்தால் இயற்கை உரம் இருக்கும், நாட்டு மாடு இருந்தால் இயற்கை உரம் இருக்கும். செயற்கை பாலுக்கு தேட மாட்டான். இந்த நாட்டு மாடு இயற்கை உரத்துக்கு செயற்கை உரத்துக்கு போக மாட்டான். அப்ப நாட்டு மாட்டு இனத்தை அழிக்கணும்னா நீ என்ன பண்ணணும்? காளைக்கு தடை போடணும். அப்ப காளையை வதைன்னு சொல்லி வதைப்புன்னு சொல்லி கொள்வான். அதுக்குதான் நீ ஜல்லிக்கட்டு தடை பண்ணணும். அது மாதிரிதான் கள்ள மதுன்னு சொல்லி மூன்ற பனையின் பயன்பாட்டை நீ குறைக்கிற. உலகம் முழுமைக்கு நான் சர்க்கரைக்கு கருப்பட்டிக்கு திரும்பிட்டு இருக்கேன், இயற்கை இனிப்புக்கு திரும்பிக்கிட்டு இருக்கேன். அமெரிக்கால ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய். ஆனால் உற்பத்தி அதுக்கு ஈடு கொடுக்க முடியல. ஐம்பது கோடி பணம் இருந்த இடத்துல அஞ்சு கோடியா குறுக்கி இருக்க. ஏன்னா பயன்பாடு இல்லை. செங்கல் கால வைக்கும் சூளைக்கும் வெட்டி ஏற்றிக்கிட்டு இருக்கான். ஐம்பது ஆண்டு கால பணம் நூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கான். என் முன்னோர்கள் பனையின் அருமை தெரியாது. நீ தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கை திறந்து ஐம்பதனாயிரம் கோடிக்கு வித்து வியாபாரம். ஏன் இந்த மண்ணில் கல்லுக்கு தடை இருக்கு? ஏன் ஒத்துக்க மறுக்கிறீங்க? இந்தியாவில் எந்த மாநில முதலமைச்சருக்கும் சாராய ஆலை கிடையாது. அவருக்கோ அவரை சார்ந்தவர்களுக்கோ சாராய ஆலை கிடையாது. இந்த சரக்கு காய்ச்சல ஆலைகள் கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான். இந்த பக்கம் மிடாசு, அந்த பக்கம் பல மிடாசு. எல்லாரு பேர்லயும் சாராய ஆலை. சரக்கை காய்ச்சறது அவர்கள், விற்பவர் அவர்கள். இங்கதான் உற்பத்தியாளரும் விற்பனையாளரும் ஒரே முதலாளியா இருக்கிறது தமிழ்நாட்டுல தான். எது ஒண்ணு ஊதுபத்தியா அவனை அவனை உற்பத்தி செய்யணும்னு விற்கிறது இல்லை, செருப்பா உற்பத்தி செய்யணும்னு விற்கிறது இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சாராய சரக்குகளை உற்பத்தியாளனும் விற்பனையாளனும் ஒரே ஆளர்.
போராட்டத்துக்கு அப்புறம் அரசு.
ஒரே ஆள ஒரே ஆள ஏன் கல்லை இறக்கி விட்டால் கல்லு குடிச்சு நீ சொல்ற ரெண்டு லட்சம் பேர் தாலி எடுத்துட்டான். அதிகமா விதவைகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாட்டுல பேச பெருமக்கள் யாரு? இந்த ஊர் பாராளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். கல்லு குடிச்சு எத்தனை பேர் தாலி எடுத்தான்னு காட்டு, கணக்கு காட்டுங்க. சொத்து பூரா ஐம்பது ஏக்கர் வச்சிருந்தா அத்தனையும் கல்லு குடிச்சு வித்துட்டான். காட்டு. கல்லு குடிச்சு செத்தவன் ஒருத்தன், சொத்த மட்டும் வித்தவன் ஒருத்தன். ஒருத்தனை காட்டு கல்லை பத்தி பேசுனேன் நான். சொல்லுங்க. ஒருத்தர் விஷங்கிறாரு, ஒருத்தர் இங்க பாருங்க, ஒருத்தர் பதனியில இனிக்குத என்ன சக்கரை போட்டிருக்கீங்களா, அவரு முதலமைச்சர். வாழையிலிருந்து பதன பனையிலிருந்து வருவது பனஞ்சாறு, அதுல கலப்படம் செய்யும் போதுதான் கல்லா மாறுது. இந்த மேதையாரு சபாநாயகர் எங்கிருந்து வந்து வேற்று கிரகத்திலிருந்து இறங்கியிருக்காங்க இவங்க எல்லாம். வாழையில இருந்து பனையிலிருந்து வர்றதுல ஏதாவது கலந்தாதான் கல்லாதுதான். ஒருத்தர் பேராசிரியர் ஐயா பொன்முடி, அவர் எப்படி தெரியுமில்ல, அது பணம் அது இதுல வந்து ஏதாவது ஒரு களை கண்டதை கலப்படம் பண்ணி தான் கல்லாக்குறாங்களாம். இவங்க கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நீ நல்லாட்சி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த மேதைகள்கிட்ட எல்லாம் Albert Einstein, Winston Churchill, Thomas Alva Edison, எல்லாம் சார்ஜி ஸ்டீவன்சன், கிரகாம்பல் மாதிரியான ஆட்கள்கிட்ட நாடு இருக்கு. இது கொடுமை, கொடுமை. இது கல்லு எப்படி கல் என்ன கேட்பாங்கல்ல, நெல் எந்த மரத்துல விளையுதுன்னு. அந்த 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 கேள்வி அந்த மாதிரி போட்டியில கொடுமை, கொடுமை, கால கொடுமை.
ஆனா தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலம் தான் இருக்கு. எல்லாரும் தேர்தலில் நடவடிக்கை இறந்தாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி வந்து இன்னும் பழைய மாதிரி தனித்து போட்டியிடுற மாதிரி தான் இருக்கலாம். உங்களை கூட்டணி கூப்பிடுறதா நிறைய வெளியில பேச்சுகள் எடுபடுது. உங்களுடைய இது எதுவும் மாற்றங்கள் இருக்குமா?
எனக்கு ஒரே மாற்றம் தான், இந்த நாட்டுல இருக்கிற இந்த மொத்த அரசியலையும் மாற்றுவதுதான் என்னுடைய நோக்கமும் கனவும். கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. கூட்டணி என்பது கிடையாது. தனிச்சுதான் நாங்க போட்டிடுவோம். என் மக்களை நம்பி மக்களுக்காக மக்களோடு நின்று நாங்க போராடுவோம். இதுல நான் பாதிக்கு மேல வேட்பாளர் அறிவிச்சு களத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க
திமுக எதிரான இனியெல்லாம் ஒண்ணு சேரணும்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
யாருக்கு?
திமுகவுக்கு எதிரான எண்ணங்கள்.
அதாவது ஒரு கூட்டம் உங்ககிட்ட கேட்கிறேன், உங்ககிட்ட கேட்கிறேன், பொதுவான ஆளுங்க நீங்க எல்லாம். திமுகவை ஒழிக்கணும், எல்லாரும் ஓரணியில இருந்து. அந்த அணி பிஜேபி வரவிட்டக்கூடாது, எல்லாரும் ஓரணியில இருந்து. பாருங்க, பிஜேபியை ஒழிக்கணும் திமுக, திமுகவை ஒழிக்கணும் இங்கிட்ட அதிமுக. எங்களுக்கு ஒரு ஒரு அணி இருக்குது, இது ரெண்டையும் ஒழிக்கணும். இது எங்களுக்கு இந்த தீமையை வச்சு இந்த தீமையை ஒழிக்கிறது, இந்த தீமையை வச்சு இந்த தீமையை ஒழிக்கிறது இல்லை. அதனாலதான் ரெண்டு கையிலையும் கத்தி எடுத்து சுத்துறோம் நாங்க. இது இது வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நெருப்பை நெருப்பு வச்சு அணைக்க முடியாது.
தீமையை எப்படி ஒழிப்பீர்கள்னு கேட்டதுக்கு நபிகள் நாயகன் நன்மையை வச்சுதான் ஒழிப்பேன்றார். அதே தான் இறைமகன் இயேசுன்னு சொல்றாரு. அதே தான் பகவான் கிறிஸ்தவரும் கிருஷ்ணரும் போதிக்கிறார். தீமைக்கு தீமை மாற்று அல்ல, அதனால தீமைக்கு நன்மை தான் மாற்று. இதை ஒழிக்கணும். அதுக்கு இந்த பக்கம் இதை சேர்ந்துட்டு அதை ஒழிக்க அதை சேர்ந்துட்டு ஒரு கொள்கை. திமுக வந்து தன் ஆட்சியின் சாதனை, என் ஆட்சியின் இது நோக்கம் இதுன்னு சொல்லி போட்டு கேட்கணும். பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு ஒரு கட்சியில என்ன உனக்கு ஏதாவது ஒரு பாலிசி இருக்கா? பொலிட்டிக்கல் உனக்கு ஏதாவது அரசியல் கோட்பாடு இருக்கா? ஒண்ணு. இப்ப திமுக ஒழிக்கணும், திமுக ஒழிக்கணும். ஒழிச்சுட்டு ஒழிச்சுட்டு யாரு அதை விட கொடுமையை கொண்டு உட்கார வைக்கிறதா? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாலும் அங்க ரெண்டு கொடுமை திங்கு திங்குன்னு ஆடி காப்பாங்க எங்க ஊர்ல. நம்ம அம்மா அந்த கதையாயிரும். அதனால இது நமக்கு சரி வராது. நாங்கள் தனித்துதான் மக்களோடு மக்களுக்காக இருந்து போராடுறோம். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
அந்த பிஜேபி வந்து திடீர்னு தமிழ் கடவுளான முருகனை வச்சு ஒரு மாநாடு நடத்துறாங்க. அதை பத்தி
அது மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங் எப்படின்னா, ராமரை வச்சு ரொம்ப நாள் ஜெய் ஸ்ரீராம் அது ரொம்ப நாள் போயிட்டு இருந்தது. அப்ப ராமருக்கு கோயில் கட்டுற வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. கோயிலை கட்டி அவர் முழுக்க முடிக்காம மேல ஒரு செட்டு மாதிரி போட்டு டக்குன்னு திறந்து விட்டாரு. அது பெரிய தேர்தலுக்கு முன்னாடி திறந்துருந்தது. அப்ப அயோத்தியில வந்து இவங்க ஒரு வேட்பாளரை போட்டாங்க. அகிலேஷ் என்ன பண்ணிட்டாரு, ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை கொண்டு நிறுத்தி பொது தொகுதியில நிறுத்தி அந்த வேட்பாளரை தோக்கடிச்சிட்டாரு. அதோட ராமருக்கு மதிப்பு போயிடுச்சு, மார்க்கெட் போயிடுச்சு. அப்ப ஜெய் ஸ்ரீராம் போயிடுச்சு. இங்க ஒரிசா வரும்போது பூரி ஜெகநாதரை எடுத்தாங்க. உங்களுக்கு தமிழன் ஒரிசாவை ஆள்வதா என்று முழக்கத்தை முன்வைத்த பெருமக்கள் இங்கே தமிழ் கடவுளை சொல்றாங்க. அப்ப அங்க வந்து பூரி ஜெகநாதரை எடுத்து அந்த இடத்துக்கு நுழைஞ்சாங்க. கேரளாவுல ஐயப்பனை தொட்டு பார்த்தாங்க, எடுபடல. இங்க சிவனை எடுத்தாங்க, அது ஏறவே இல்லை. இப்ப கடைசியா யாருன்னா அங்க இங்க நாங்க வந்து முருகன் என் மூதாதை முப்பாட்டன் திருமுருக பெருவிழா எடுத்து அது பண்ணோம்னா எல்லாரும் தொடுறாங்க. ஏன்னா திமுகவே திரு முருகன் மாநாடு போட்டுச்சுல்ல, முருகன் மாநாடை போட்டு வெது வெது என்று ஐம்பதனாயிரம் பேருக்கு இட்லி போட்டோம், நல்ல சாம்பார் போட்டோம். ஏய், அது மாதிரி இவங்க தொட்டு பாக்குறாங்க. நீ என்ன காவடி எடு, எவ்வளவு ஆடு, எவ்வளவு மாநாடு போடு, முருகான்னு சொல்லு, அவன் முகம் வரும். அதுக்கப்புறம் என் பேரா என் முன் தான் வரும். நீ என்ன கத்துனாலும் முருகன்னா அது நீ என்ன மாநாடு போட்டாலும் இப்ப அவரு அவரை தொட்டு பாக்கு, தமிழர்களுடைய ஓட்டை பறிக்கலாமா? நான் சொல் முருகன் சரி, முருகன் யாருன்னு முத பேசுவேன். தமிழ் இறை அவனுக்கு நான் கேட்கறத கேட்பியா? என் இறைக்கு முன்னாடி தமிழ்ல மந்திரம் திருப்புகழ் பாடு, திருமுருகப்படையோடு இந்த திருப்புகழை பாடு, தமிழில் சொல்லு, கந்தா கடம்பா கதிர்வேலான்னு பாடு. அவனை போற்றி பாட என்ன தமிழ் இல்லையே? அதான் அவங்க பேச மாட்டாங்க. அவங்களுக்கு இதுல ஒரு அரசியல் இருக்குது.
இருபத்தி ஆறுல எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தா அந்த சார் யாருன்னு கண்டுபிடிப்பாரு, அதை குறித்து சொல்லுங்க. அப்ப இளைய காமராஜர்
அதை விட்டுங்க.
இளைய காமராஜ்
அப்ப அந்த சாரு யாரு?
அந்த சரியா சொல்லுங்க.
இல்ல, அந்த சாரு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இல்ல. கொடைநாட்டுல கொலை செய்தது எந்த சாரு, அதை யார் வந்து கண்டுபிடிக்கிறது? தூத்துக்குடியில துப்பாக்கி சுடுறதுக்கு உத்தரவு பிறப்பித்த சாரு யாரு? அம்மையார் நீதிபதி அருணா ஜெகதீசன் தாக்கல் செஞ்ச அறிக்கையில ரெண்டு சாருமே நடவடிக்கை எடுக்கல. எந்த சாரு நீங்க? பதினஞ்சு பேர் நாங்க செத்தது உண்மை, சுட்டது உண்மை. எவனாவது நிறைய இருக்கா? அந்த அதிகாரிகளுக்கு பதவி உயர்வும் பணியிட மாற்றமும் நடந்திருக்கு. அப்ப என் உயிரும் உனக்கு ஒண்ணும் கிடையாது, அப்படிதானே? நடவடிக்கை இருக்கும் நாங்க வந்தா.